OPS அவர்கள் சமீபத்துல பேசிய அந்த செய்தியாளர் சந்திப்புல AIADMK நம் கைக்கு வரும்.
வீடியோவை நான் பார்க்கல, நான் செய்தியை படித்தேன்.
ஓ சரி.
ஆனால் என்னால் புரிஞ்சுக்க முடியும். நான் சொன்னேன்ல, அந்த பபிள்ஸ் டாட்ஸ் எல்லாம் இணைங்கன்னு.
ம். ஆமா ஆமா ஆமா. ம்.
அந்த டாட்டை நானே இவ்வளோ பேசுறேன்னா அப்போ அத்தனை பதவிகளை அனுபவிச்ச OPSக்கு புரியாமல் இருக்குமா?
ம்.
பிஜேபி
அவ்வளவு பேரோட தொடர்ந்து தொடர்புல.
கூட்டணியில் இப்போதும் தொடர்கிற OPSக்கு சில தகவல் வராமல் இருக்குமா?
ஆமா. ம். ம். ம்.
என் காதுக்கே வருதுங்கிறனே, OPS காதுக்கு வராமல் இருக்குமா?
ம். ம்.
அதான் பூரிப்போட சொல்றார்.
ம்.
அதுக்கான ரகசியம் எங்கிட்ட எனக்கு தெரியுங்கிறார்.
ஆமா.
எதுக்கான ரகசியம்? பொதுச் செயலாளர் பதவி நீக்கப்படுவதற்கான ரகசியங்கிறாரு. அதை தான் நான் தேர்தல் ஆணையம்னு சொன்னேன்.
ம். ஆமா, மீண்டும் ஒருங்கிணைப்பாளர்
இது ஏதோ ரெட்டலை விவகாரம் மட்டும் இல்லை, ரெட்டலை விவகாரம், ரெட்டலை கொடுக்கணும்னா யார் கையெழுத்து போடணும்? கையெழுத்து போடுற அதிகாரம் பொதுச் செயலாளருக்கு இன்னைக்கு இருக்கிற விதிப்படி.
மேல ஒரு செய்தி கொடுத்திருக்காரு, பொதுச் செயலாளர் பதவி நீக்கப்படும், தலைமை ஒருங்கிணைப்பாளர் கையில வரும் அப்படின்னு.
அதான் அப்போ பொதுச் செயலாளர் பதவின்னு வந்ததே செல்லாதுன்னு அடுத்த பெட்டிஷன், அடுத்த வாதங்கள் நடக்கும்.
ம்.
அப்போ திரும்ப ஒருங்கிணைப்பாளரை கொண்டாந்து நிறுத்துங்க அப்படிம்பாங்க. அதைத்தான் அவர் வேற வார்த்தைகளை சொல்லி காட்டுறார்.
ம்.
இதைத்தான் அரசியல் நடக்க போகுது, வரப்போற வாரங்கள்ல சில திருப்பங்கள் நடக்கலாம்னு சொன்னது இதுதான்.
ம்.
நடக்கட்டும், பேசுவோம்.
ம்.